வணக்கம். எங்கள் சற்குரு அறக்கட்டளை சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என் பேர் Rotarian major donor VS Sudhakar. நாங்கள் சுழல் சங்கம் மூலமாக நிறைய சேவைகள் செய்து வந்தோம். அது ரோட்டரி கிளப் ஆஃப் மில்லினியமில் பாஸ்ட் பிரசிடெண்ட்டாக இருக்க, பாஸ்ட் அசிஸ்டன்ட் கவர்னர். இப்போதைக்கு எங்கள் சற்குரு ட்ரஸ்ட் இது ஒரு 16வது ஆண்டு விழா. இது மூலம் மக்களுக்கு நிறைய சேவைகள் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி பலதர வகையான மக்கள்கள் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு நாங்கள் அவங்களை எங்களை அணுகுனார்கள். இதில் நிறைய பேர் மாற்றுத்திறனாளிகளுக்கு, அவங்களுக்கு அதே மாதிரி வாழ்வாதாரங்களுக்கு, பெண்கள், கணவர் இழந்த பெண்களுக்கும் மற்றும் அவங்க சார்ந்தவங்களுக்கு எல்லா குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு இப்போ ஒரு விதவைகளுக்கு, அப்புறம் ஆதரவற்றவர்களுக்கு, முதியோர்களுக்கு, அப்புறம் மலைவாழும் மக்களுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா விதமான சேவைகளை செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது எங்களோட 16வது ஆண்டு விழா. இது எங்களோட 35வது திருமண விழா. இதை நோட்டி இது வந்து அத்தனை பேருக்கும் எங்களோட மனமார நல்ல நன்றிகள். மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய செஞ்சு நிறைய பேர் இதன் மூலமாக பயன்பெற்று பிறருக்காக அவங்களும் நல்லா செய்யணும். அதுதான் என்னோட விருப்பம். நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில் எல்லாருமே வந்து நல்லா செழிப்பாக சந்தோஷமாக இருக்கணும். இதுக்கு இது ஒரு பாலமாக இன்றைக்கி அமைச்சு கொடுத்துருக்கோம். நன்றி, வணக்கம்.
குரு ட்ரஸ்ட் மூலமாக எங்களால் இயன்ற உதவியை வந்து நாங்கள் மற்றவங்களுக்கு செஞ்சிட்ருக்கோம். அவங்களும் எல்லாம் நல்லா அதில் பயனடைஞ்சு ஒவ்வொருத்தருக்கும் அந்த சேவை மனப்பான்மை வேணும்னு வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இன்றைக்கு முப்பெரும் விழா ஒன்று இங்கு நடந்து முடிந்திருக்கிறது. அது சற்குரு அறக்கட்டளையினுடைய 16வது ஆண்டு துவக்க விழா, அடுத்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, அதனைத் தொடர்ந்து திரு அண்டு திருமதி சுதாகர் அவர்களுடைய 35 ஆண்டுகள் திருமண வாழ்க்கையிலே, இல்லற வாழ்க்கையிலே அவர்கள் வாழ்ந்து 36வது ஆண்டில அடியெடுத்து வைக்கிறார்கள். அதை முன்னிட்டு ஏறத்தாழ 35 நபர்களுக்கான உதவிகள் இன்றைக்கு வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு வழங்கிய உதவியோடு மட்டுமல்லாமல் கல்வி பயிலுகின்ற குழந்தைகள், அதிலும் குறிப்பாக தாய் தகப்பன் இல்லாத அந்த குழந்தைகளுக்கான உதவி தொடர்ந்து சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாக நடத்தப்படும். ஒரு புதிதான ஒரு திட்டத்தையும் இன்றைக்கு சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாக இனிதே உதயமாய் இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், பெண்களுக்கான மேம்பாட்டிற்கான ஒரு திட்டம். கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், கணவனை இழந்த பெண்கள், தாய் தந்தையரற்ற பெண் குழந்தைகள், இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்திக் கொள்வதற்காக அவர்களுக்கான பயிற்சி அளித்தல், அவர்களுக்கான தொழில் முனைவோருக்கான பயிற்சி அளித்தல், அவர்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டுகின்ற வகையிலே அவர்களுக்கான பல்வேறு திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதுவும் இனி தொடர்ந்து சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கல்வி பயிலுகின்ற குழந்தைகள், தாய் தந்தையரற்ற குழந்தைகளுக்கு தொடர்ந்து அவர்களுடைய கல்வி செலவை சற்குரு அறக்கட்டளை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அந்த உதவியும் தொடர்ந்து செய்யப்படும். இன்றைக்கு சிறப்பாக கைவண்டி இழுக்கும் 2 நபர்களுக்கு கைவண்டிகள் இந்த நாளிலே வழங்கப்பட்டது. எனவே இந்த நிகழ்வானது ஒரு இனிய நிகழ்வாக நிறைவு பெற்றிருக்கிறது.
டாய்லெட்.
நன்றி, வணக்கம்.
களி கட்டுவதற்கு ஆதிவாசி மக்களுக்கான ஒரு உதவியும் இன்றைக்கு செய்யப்பட்டது. தையல் மிஷின் ஒரு ஐந்து நபர்களுக்கு தையல் மிஷினும் வழங்கப்பட்டது. அது சின்மயா இன்டர்நேஷ்னல் அந்த அமைப்பின் சார்பாக இருக்கின்ற திருமதி மீரா கிருஷ்ணன் அவர்கள் மூலமாக இன்றைக்கு ஏறத்தாழ ஒரு 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகை இன்றைக்கு சற்குரு அறக்கட்டளையின் வாயிலாகவும் வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு மட்டும் ஏறத்தாழ 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட தொகை உதவித்தொகையாக வழங்கப்பட்டிருக்கிறது ஏழை எளிய மக்கள். நன்றி, வணக்கம்.